பணமும் வேணும், பேரும் வேணும். இது ரெண்டுமே ஒரே நேரத்துல கிடைக்குமா? கண்டிப்பா முடியும். ஆனா அதுக்கு உங்களுக்கான ஒரு பர்சனல் பிராண்டை நீங்க சரியா உருவாக்கணும். அதை எப்படி செய்யறதுன்னு தான் வெல்தி அண்ட் வெல் நோன் புத்தகத்திலிருந்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
உங்க திறமைக்கேத்த பேரும் புகழும் நல்ல வருமானமும் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பர்சனல் பிராண்ட் தேவை. அதுதான் இதுக்கு அஸ்திவாரம். ஆனா இதுல தான் நிறைய பேர் தடுமாறுறாங்க. எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி பண்றதுன்னு தெரியாம. கவலைப்படாதீங்க, அதுக்கான வழியத்தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஆனா இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேரு அவங்களுக்கே தெரியாம ஒரு அஞ்சு பொதுவான தப்புகள்ல மாட்டிக்கிறாங்க. இந்த தப்புகளை நாம தவிர்த்தாலே பாதி ஜெயிச்ச மாதிரி தான். அது என்ன தப்புகள்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா? சரி, முதல்ல அந்த அஞ்சு பொதுவான பிராண்டிங் தவறுகள் என்னென்னு பார்க்கலாம்.
முத தப்பு, அஸ்திவாரமே போடாம பில்டிங் கட்டுறது. அதாவது உண்மையான திறமையோ நிபுணத்துவமோ இல்லாம வெறுமன ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறது. இப்படி பண்ணா அது ரொம்ப நாளைக்கு நிக்காது இல்லையா? சோ ஸ்மார்ட்டான வழி என்னன்னா, முதல்ல உங்க ஃபீல்டுல நீங்க ஒரு மாஸ்டரா ஆகுங்க. உங்க வேலையில ஒரு தரம் இருக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, புகழ் தானா உங்களை தேடி வரும்.
ரெண்டாவது தப்பு, கண்ணை மூடிட்டு பணத்தை மட்டும் துரத்துறது. பாருங்க, ஷார்ட் டேர்ம் லாபத்துக்காக மக்கள் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை ஒருபோதும் இழந்துடாதீங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா உங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான் உங்க பிராண்டோட உண்மையான நிரந்தரமான சொத்து. அதனால எப்பவுமே பணத்தையும் நல்ல பேரையும் பேலன்ஸ் பண்ண கத்துக்கோங்க.
மூணாவது, நான் எல்லாருக்கும் பிடிச்சவனா இருப்பேன், எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணுவேன்னு சொல்றது. இப்படி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கடைசியில யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடுவீங்க. உங்க குரல் ஒரு பெரிய கூட்டத்துல காணாம போற மாதிரி ஆகிடும். இதுக்கு பதிலா ஒரு சின்ன குறிப்பிட்ட துறைய, அதாவது ஒரு நீஷ் தேர்ந்தெடுங்க. அதுல நான் தான் கிங்குன்னு உங்களை நிலைநிறுத்துங்க. அப்போதான் உங்க பிராண்டு தனியா பளிச்சுன்னு தெரியும்.
இங்க பாருங்க, இந்த கோட்டை தான் எவ்வளவு அழகா சொல்லுது. ஒரு ஜெனரல் மோட்டிவேட்டரா இருக்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட துறை நிபுணரா இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிற எக்ஸ்பர்ட்டா இருக்கும்போது தான் உங்களுக்கு உண்மையான பவர் கிடைக்கும்.
நாலாவது தப்பு, கன்சிஸ்டன்சி. அதாவது தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை செய்யறத கண்டுக்காம விட்டுறது. இன்னைக்கு ஒரு வீடியோ, அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு ஒரு போஸ்ட். இப்படி இருந்தா உங்க பிராண்ட் எப்படி வளரும்? வளராது. தொடர்ச்சியான முயற்சி, நான் திரும்பவும் சொல்றேன், தொடர்ச்சியான முயற்சி தான் மக்கள் மத்தியில நம்பிக்கையை உருவாக்கும். சோ உங்க ஆடியன்ஸுக்காக ஒரு ரெகுலர் ஷெட்யூலை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ அஞ்சாவது தப்பு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. என்னன்னா, உங்க நேரத்தை மட்டும் நம்பி பிசினஸ் பண்றது. அதாவது நீங்க ஆக்டிவா வேலை செஞ்சா காசு வரும், இல்லைன்னா வராது. இந்த ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிக்கவே கூடாது. இத உடைச்சு வெளியே வரணும். எப்படி? உங்க அறிவையும் அனுபவத்தையும் புத்தகமா, ஆன்லைன் கோர்ஸா, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸா மாத்துங்க. அப்போதான் நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்க பிராண்ட் உங்களுக்காக சம்பாதிக்கும். அதுதாங்க உண்மையான வளர்ச்சி. ஸ்கேலபிலிட்டிங்கிறது அதுதான்.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த ஐந்து தப்புகளையும் எப்படி தவிர்க்கிறது? இதுக்கு ஒரு சிம்பிளான மூணே ஸ்டெப்ல ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இந்த ஆக்ஷன் பிளான் ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், உங்க ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் ஆக்குங்க. அதாவது உங்க நம்பகத்தன்மையை, உங்க கிரெடிபிலிட்டியை உருவாக்குங்க. ஸ்டெப் டூ, இப்போ அந்த நம்பிக்கையை உலகத்துக்கு காட்டுங்க. உங்க பிராண்டை சரியா மார்க்கெட் பண்ணுங்க. அண்ட் ஸ்டெப் த்ரீ, உங்களை மட்டுமே சார்ந்து இருக்காம உங்க பிராண்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. இதை தான் நம்ம ஸ்கேல் பண்றதுன்னு சொல்றோம்.
அடுத்து நாம பார்க்க போறது இந்த முழு பயணத்தோட தத்துவமே இதுதான்னு சொல்லலாம். உண்மையான செல்வாக்குன்னா என்ன? கடைசியா நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம் இருக்கு. ஒரு பிராண்ட் ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிக்கணும்னா அதுக்கு நேர்மை தான் அஸ்திவாரம். நீங்க உண்மையா மக்களுக்கு ஒரு மதிப்பை, ஒரு வேல்யூவை கொடுக்கும்போது உண்மையான செல்வாக்கு, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் தானா உருவாகும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தான் கடைசியில பணத்தையும் புகழையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இது ஒரு சர்க்கிள் மாதிரி.
இந்த கோட் அதை தான் சொல்லுது பாருங்க. வெற்றிங்கிறது சும்மா கடினமா உழைக்கிறதுல மட்டும் இல்ல, நீங்க யாரு, உங்க மதிப்பு என்னங்கிறத ரொம்ப தெளிவா ஒரு நோக்கத்தோட உலகத்துக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறீங்கிறதுல தான் அசல் விஷயமே இருக்கு.
சரி, இந்த அனாலிசிஸ் முடியும் போது உங்களுக்காக ஒரு முக்கியமான கேள்வி. இதுவரைக்கும் நாம பேசினதை வச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை மட்டுமே சார்ந்து இல்லாம, உங்க நேரத்தை நீங்க செலவழிக்காம, நீங்க தூங்கும் போது கூட உங்களுக்காக வேலை செய்யற அந்த நம்பர் ஒன் சொத்து, அந்த ஹேஷ்டேக் ஒன் அசெட் எதுவா இருக்கும்? இதுக்கான பதிலை நீங்க தேட ஆரம்பிக்கிறது தான் உங்க பர்சனல் பிராண்ட் பயணத்தோட அடுத்த பெரிய ஸ்டெப்.